இலங்கை நாகை இடையிலான கப்பல் போக்குவரத்து விரைவில் தொடங்க நடவடிக்கை. கப்பல் போக்குவரத்தை தொடங்க ஒன்றிய அரசிற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. நாகை நெடுஞ்சாலைத்துறை அலுவலகத்தில் ஆய்வு செய்த அமைச்சர் எ.வ.வேலு பேட்டி. நாகப்பட்டினம் அடுத்த ஒரத்தூரில் புதிதாக கட்டப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை நாளை தமிழக முதல்வர் திறந்து வைக்க உள்ளார். இந்த நிலையில் தமிழக பொதுப்பணித்துறை மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ.வேலு நாகையில் இருந்து ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு 26 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக அமைக்கப்படவுள்ள சாலை பணிகள் குறித்து நேரில் ஆய்வு செய்தார். சாலை பணிகள் குறித்து கேட்டறிந்த அமைச்சர் சாலை பணிகளை விரைவாக முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நாகப்பட்டினத்தில் உள்ள நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் அலுவலகத்தில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது நெடுஞ்சாலைத்துறை உள்தணிக்கை ஆவணங்களை ஆய்வு செய்த அவர் மாவட்டத்தில் முடிவுற்ற நெடுஞ்சாலை பணிகள் குறித்தும் அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் எ.வ.வேலு, திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பின் சாலை பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் சாலை அமைக்க பணியில் காலதாமதம் செய்யும் ஒப்பந்ததாரர்களுக்கு தொடர்ந்து அபராதங்கள் விதிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். கடல் சீற்றம் காரணமாக நிறுத்தப்பட்ட இலங்கை காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையிலான கப்பல் போக்குவரத்தை மீண்டும் தொடங்க ஒன்றிய அரசுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் விரைவில் கப்பல் போக்குவரத்து தொடங்கும் என அமைச்சர் எ.வ.வேலு தெரிவித்தார்.
முடியாது. தமிழ்நாடு முழுதும் நான் சொல்லணும்னா என்னுடைய மானிய கோரிக்கை வருகிற பொழுது எல்லாம் மொத்தத்தையும் 51 டிவிஷனில் என்னென்ன நடந்திருக்குது, என்ன சமாச்சாரம்ன்றது ஒன்று. நெடுஞ்சாலைத்துறை பொறுத்தளவுக்கு கட்டுமான பராமரிப்பு மட்டும் அல்ல, இதெல்லாம் தான் சொன்னால் 10 விங்கு இருக்குது. 6 கிராம சாலை திட்டம்னு ஒன்று இருக்குது, ப்ராஜெக்டுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு அந்நியல் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி கண்ட்ரோல்னு தனியாக இருக்குது, அது மாதிரி டிசைனுன்னு ஒன்று இருக்குது, தேசிய நெடுஞ்சாலைன்னு ஒரு விங்கு இருக்குது, இதனால் வந்து டிஎன்ஆர்டிசின்னு அது ஒரு விங்கு இருக்குது. இப்படி 10 விங்கு இருக்குது நெடுஞ்சாலைத்துறைக்கு. அதில் 10ல் வந்து டி இருக்கிறாங்க, 10ல் எஸ்சி இருக்கிறாங்க, 10 பேர் சாலை போடுற பணியில் இருக்கிறாங்க. ஆனால் அது அபராதம் என்று பார்க்கிற பொழுது நான் வந்து மானிய கோரிக்கையை நிறைவேற்றுகிற பொழுது அது ஒட்டுமொத்தமாக கம்பல் பண்ணி நாங்கள் அதை சொல்லுவோம். இந்த மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு சாலைகள் வந்து போடாதவர்கள் உதாரணம் நான் இப்போ எடுத்து ரிஜிஸ்டர் பார்த்தேன். ஒருத்தர் 7 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சாலை போடுவதற்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் முறையாக அந்த தேதியில் அவர் ஒப்படைக்கலைன்ற ஒரே காரணத்திற்காக அவருக்கு 2000 ரூபாய் வந்து பெனால்ட்டி போட்டிருக்கிறாங்க. அதே இன்னொரு ஒப்பந்ததாரரை பார்க்குறேன், 1,75,000 ரூபாய் திட்ட மதிப்பீட்டில் ஒரு சாலையை அவர் போடுறார். அந்த குறிப்பிட்ட தேதியில் அது நடைபெறலை, அவளுக்கு 15,000 ரூபாய் பெனால்ட்டி போட்டிருக்கிறாங்க. பெனால்ட்டி போடணுன்றது எங்களோட நோக்கம் அல்ல. ஒரு ஒப்பந்ததாரர் முறையாக வேலை செய்யலைன்னு சொன்னால் பெனால்ட்டி போட்டால் தான் அடுத்த முறை ஒப்பந்தம் எடுக்கிற பொழுது உடனே அந்த வேலையை நாம் செய்யணும், பெனால்ட்டி இல்லாத செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில ஒப்பந்ததாரர்கள் அவார்டே வாங்குவாங்க. சில ஒப்பந்ததாரர்கள் இந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்னால் செஞ்சு முடித்தாங்கன்னு சொன்னாக்கா அவளுக்கு நாங்கள் அவார்டே தரோம், நாங்கள் எங்கள் துறையின் சார்பாக அவ்வளோ சிறப்பாக செஞ்சுருக்கிற அப்படின்னு அந்த எண்ணிக்கை அடிப்படையில் நாங்கள் அதுக்கு அவார்டும் தரோம். அதாவது ஊக்குவிக்கிறோம் செய்கிறோம், அதே நேரத்தில் செய்யாதவர்களை அவர்களுக்கு வந்து ஒரு அச்சுறுத்துவதற்கு நான் பெனால்ட்டியும் போடுறோம். இந்த மாவட்டத்தை பொறுத்தளவு அது முறையாக அது மாதிரிலாம் பெனால்ட்டி போட்டிருக்காங்க. பொதுவாக ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், அந்த படகு விடுற பணிகள்லாம் வந்து ஒன்றிய அரசாங்கம் சம்மந்தப்பட்டது. ஆனால் அது கூடிய இடங்களில் வந்து தயார் செய்கிறது, அந்த கவுண்டர் தயார் பண்ணுறது, இவைகள்லாம் நாங்கள் தான் செய்யணும். உங்களுக்கே தெரியும். ஒன்றிய அரசாங்கத்திற்கு எந்த அளவுக்கு நாங்கள் ஒத்துழைப்போம் தரோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு ஒத்துழைப்பை கொடுத்த அடிப்படையில் தான் ஒரு முறைக்கு நான் 2 முறை நானே வந்து இடத்தெல்லாம் தேர்வு பண்ணி கவுண்டரெல்லாம் போட்டு எல்லாத்தையும் பண்ணி கொடுத்தோம். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் என்ன சொன்னால், இப்போ ரஃப்சி இப்போ வந்து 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 பக்க கப்பலை வந்து படகை நம்ம அதில் செலுத்த முடியாது, இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னால் தான் கப்பலை செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ துறை சார்பாக அவங்களுக்கு நான் கடிதம் எழுதினேன். ஏன்னா இப்போ வந்து மீன்வளத்துறையினுடைய வாரியத்தினுடைய தலைவர் என்னுடைய சகோதரர் கௌதமன் நான் கேட்டப்ப எப்படிப்பா ரப்சியெல்லாம் முடிஞ்சு வச்சானே, இல்லை இனிமேல் விடலாம் அப்படின்னு சொன்னார். அதை வச்சு நான் கடிதம் எழுதியிருக்கிறேன். கடிதம் எழுதுவது மட்டுமல்ல, அந்த பயண கட்டணம் என்பது அதிகமாக இருக்கிறது, குறைக்க வேண்டும் என்று அதை தொடக்கிற அன்றைக்கே அந்த அமைச்சராக இருந்த மாண்புமிகு சர்பானந்தாஜி கிட்ட நானே வந்து மேடையில் அந்த கோரிக்கை வச்சேன். தொடர்ந்து எங்கள் துறையின் சார்பாக எங்கள் செயலாளர்கிட்ட நான் ஏற்கனவே கடிதம் நான் எழுதியிருக்கிறேன். அதை நான் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறேன். மீண்டும் அதை குறைப்பதற்கு வேண்டிய முயற்சி நான் செய்வேன். இப்போ தான் காரில் வரும்போது நான் சொல்லி வந்தேன், நான் இதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக ஆக்கணும். ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து இங்கே வந்து ஏறி அந்த போட்டில் போய் இந்த கப்பலில் போய் வந்து இலங்கை போகணும், நல்லா விளம்பரம்லாம் படுத்தணும்னு அவர்கிட்ட தான் நான் பேசி வந்தேன். இப்போ தான் பேசி வந்தேன் நான். அதுக்கு வேண்டிய முயற்சியை துறையின் சார்பாக நான் கட்டாயம் எடுப்பேன். நான் பொதுவாகவே வந்து உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை.
இந்த மெடிக்கல் காலேஜ்.
இப்போ மருத்துவக் கல்லூரின்றது என்னென்னா, முதல்ல மருத்துவக் கல்லூரி கட்டடத்தை கட்டணும், மொத்தமாக சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கு மேலே வேண்டிய டாக்டர்கள்லாம் போடணும். டாக்டருக்கு போட்ட உடனே அதுக்கு வேண்டிய உதவி, அவர்களுக்கு உதவியாளர்கள், அதாவது கம்பவுண்டரு, நர்ஸு, டெக்னீஷியன்ஸு, இப்போ எக்ஸ்ரே எடுக்கணும் டெக்னீஷியன், இவைகள்லாம் இதெல்லாம் மருத்துவத்துறையின் சார்பாக அந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்குற வேலையெல்லாம் இப்போ அந்த பணிகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே பழைய மருத்துவக் கல்லூரியிலே வந்து இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களாம் உடனே ஷிஃப்ட் பண்ணுற வேலையில் மக்கள் மருத்துவத்துறையை சார்ந்தவர்கள் அந்த பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. இது முதலமைச்சர் திறந்துட்டாருன்னா எங்களுக்கு ஒரு அக்கறை இருக்குல்ல, மந்திரியாக இருக்கவங்களுக்கு அக்கறை இருக்கும், எல்லாருக்கும் அந்த அக்கறை இருக்குல்ல. விரைந்து அது பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்கு விரைந்து நாங்கள் செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.